கவிஞர் லட்சுமிபதி, வேலூர். இன்றைக்கு மராட்டிய மாவீரன், மராட்டிய சிங்கம் வீர சிவாஜி பிறந்த நாள். சிவாஜினா எல்லாருக்குமே தெரியுங்க, நடிகர் திலகம் சிவாஜியை தெரியும். ஆனால் இலக்கியத்திலே, தமிழ் வரலாற்றிலே, இந்திய வரலாற்றிலே, ஆட்சி நிலையிலே, அதிகாரத்திலே, அரசியலிலே மக்கள் மிகவும் மிகவும் அறிந்த பெயர்தான் இந்த வீர சிவாஜி. மகாராஷ்டிரத்தில் பிறந்து இந்தியாவிலே மிகப்பெரிய புரட்சிக்கு வித்திட்டவருங்க. அவர் மாதிரி வீரம் நிறைய படிச்சிருப்போம். ஜி ஜி பாய் அவங்க தாய்கிட்டேருந்து நிறைய கதைகளை கேட்டு கேட்டு கருவறையில் இருக்கும்போதே கதைகளை சொல்லி பழக்கப்படுத்தி தன் மகனை வீரனாக மாற்றியவர் என்று நானே படிச்சிருக்கிறேன். ஹிஸ்ட்ரியில் ஹிஸ்ட்ரியில் எல்லா பாட நூல்களிலும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது, எட்டாவது, பத்தாவதுல வீர சிவாஜி பற்றிய வரலாறு இருக்கும். அப்படிப்பட்ட வீர சிவாஜி பிறந்த நாள். அவருக்கு கோட்டைனா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நீங்கள் வேலூர் கோட்டையிலேருந்து இந்த பதிவை நான் உங்களோடு மேற்கொள்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதனால் கோட்டைகளை பிடிக்கணுன்ற ஆசை, கோட்டைகளை கட்டணுன்ற ஆசை, கோட்டைகளை வாங்கணுன்ற ஆசை. அவர் பார் சார், கோட்டைகளை வாங்கியிருக்காரு. முப்பது கோட்டை, ஐம்பது கோட்டை போர்ட்ஸ். அதுதான் ஒரு நாட்டினுடைய வலிமைக்கு ஆதாரமாக, பாதுகாப்புக்கு அரணாக கோட்டைகள் விளங்கும் என்பதை தெரிந்து அறிந்து புரிந்த வீர சிவாஜி தனது காலத்திலே ஒரு ஆட்சி கட்டிலிலே அமர்ந்து நிறைய கோட்டைகளை கட்டியிருக்கிறார், கோட்டைகளை வாங்கியிருக்கிறார் ம எதிரி எதிரிகளிடம் இருந்து. அது மட்டும் இல்லை, கடற்படையை ஒரு நாடு வலுப்படுத்தினால்தான் ஒரு நாடு பாதுகாப்பாக இருக்கும் என்பதை முதன் முதலிலே இந்திய அரசியல் வரலாற்றிலே சொல்லிக் கொடுத்தவரே வீர சிவாஜி தான். அவர் கடற்படையை ரொம்ப டைட் பண்ணியிருக்கார். கடலோரத்தில் இருக்கின்ற இடங்களில் நிறைய நானூறு கப்பல் வச்சுருந்துருக்காருங்க அவர். அதனால சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன நமக்கு தெரியும், நான் புலி நகம் வச்சுருந்தார். எதிரிகளோட சண்டை போடும்போது கையில், இடது கையில் புலி நகத்தால் அவனுடைய குடலை கிழிச்சிடுவார், கிழிச்சி எடுத்திருக்காரு. எதிரிகிட்டேருந்து ஈஸியாக தப்பிச்சுக்குவார். அவருக்கு போர் தந்திரம் தெரியும். ஆனால் ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அரணாக இருப்பது கப்பற்படை, கடல் கட்டுமானம், கட கடற்படை கட்டுமானம். அதே மாதிரி அவர் துறைமுக பாதுகாப்பில் ரொம்ப அக்கறை காட்டி காட்டியிருக்காரு. சிறந்த புலனாய்வுத்துறையை வச்சிருந்திருக்காருங்க. அதனால தான் நிறைய எதிரிகளை சந்தித்தார், எதிரிகளை ஜெயித்தார். அவருக்கு அன்னை பவானி மீது அளவு கடந்த பக்தி. பக்த ராமதாசிடத்திலே கதைகளை கேட்டு வளர்ந்தவர். ஆக ஆன்மீகம், அறிவியல், மத சகிப்புத்தன்மை, எல்லா சாதி சமய மக்களையும் ஒன்றிணைத்து அன்பை விதைத்து மக்களிடத்திலே போராட்டங்கள் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்து கொண்டவர். அவர் பிறந்தது பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது, இறந்தது மூணு நாலு ப ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது. சரியாக ஐம்பது வருஷம் வாழ்ந்திருக்கார். ஆனால் அவர் எத்தனை ஆண்டுகள் ஆச்சு இப்போ. ஆனால் அவரை பற்றி பேசுகிறோமே. இப்போ அண்மையில் நான் சென்னை, நானும் நம்ம நண்பர் மோகனும் மெட்ராஸ் போயிருந்தோம் காளிகாம்பாள் கோயிலுக்கு. அங்கே போனால் வீர சிவாஜி இந்த காளிகாம்பாளை வந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கி சென்றிருக்கிறார்.
அந்த வரலாறு வரலாறு கல்வெட்டு கல்வெட்டு கல்வெட்டு.
வரலாறு இருக்குது, போர்டு கல்வெட்டுலேயே இருக்குது.
சென்னையில் பாரிமுனையில் இருக்கிற காளிகாம்பாள் கோயிலில்.
காளிங்க
ஆக கோட்டை எல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அவர் வந்திருக்காரு. அப்போ செயின்ட் ஜார்ஜ் கோட்டை இருந்திருக்கு. அதனால் அவர் அங்கே வந்து வணங்கிட்டு போயிருக்காரு காளிகாம்பாளை. அந்த அளவுக்கு அவர் பக்தி, இறை பக்தி எப்படி இருக்குது பாருங்கள். அவருடைய அன்னையிடத்திலிருந்து வீரத்தை கற்று மிகச்சிறந்த வீரனாக வளர்ந்து வாழ்ந்து சரித்திரத்தை படைத்து எத்தனை ஆண்டுகளானாலும் மறைக்க முடியாத மறக்க முடியாத மாவீரன் என்றால் அது சிவாஜி, இந்தியாவை பொறுத்தவரையிலே என்கிற வீர சிவாஜி என்கிற பட்டத்தோடு வாழ்கிற ஒரு வரலாற்று நாயகனுடைய பிறந்தநாள்.
வீர சிவாஜி.
அவருக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களை சொல்வோம்.